பொங்கல் ஆஃபர் விலையில் பட்டு சாரி கலெக்ஷன் கொண்டு வந்துட்டேங்க. ஆமாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் ஆஃபராக ஸ்பெஷல் ஆஃபர் விட்ருக்குறோம் இந்த பட்டு சாரிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு சாம்பிள் கலர்ஸ் தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாம்பிள் தாங்க. இதில் பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் கலர்ஸ் காட்டிட்டு இருக்கிறோம். இதில் நம்மக்கிட்ட இன்னும் வெரைட்டியான கலர்ஸு டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா Elampillai sarees collection all collection நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே சாரீஸ் கொடுத்துட்டுருக்குறோம். சூரத் சாரீ கலெக்ஷன் கட்டாயம் நம்மக்கிட்ட கிடைக்காது. நம்ம Elampillai sarees சொந்தமாக தயார் பண்ணுற சாரீஸ் மட்டும்தான் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் ப்ரைஸ் அவங்களுக்கும் கிடைக்கட்டும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க சாரீஸ் வியூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சாண்டல் கலர் சாரீ, சும்மா அட்டகாசமான பட்டு சாரீ பார்ட்ரு ஃபுல்லாகவே உங்களுக்கு த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்கக்கூடிய டிசைன் அண்டு கான்ட்ராஸ்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி பிக் பார்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி எம்போஸ் ஒர்க்கில் ப்ளவுஸு. சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ டி எம்போஸ் ஒர்க்லேயே டிசைன் ஒர்க்காக வந்துடும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Sandal with pink colour saree, Rani pink colour saree. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சாரினாலும் வீட்டில் இருந்தபடியே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு எடுத்துக்கலாம். அதோட இந்த ஆஃபர் என்னன்னு தான் யோசிக்கிறீங்க. இதோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரெகுலர் ப்ரைஸாக ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம். பொங்கல் ஆஃபராக ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வருது. இந்த சேலையோட ப்ரைஸ் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். இது ப்ளவுஸு க்ரீன் கலரு, முந்தி saree pink colour zari border எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட சிங்கிள் சாரீனா கூட ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு கலருமே கலர் வெரைட்டியாகவும் இருக்கும், டிசைன் வெரைட்டியாகவும் இருக்கும், கான்ட்ராஸ்ட்டு லுக்கான கான்ட்ராஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்லையுமே இப்போ செட் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்லேயே செட் சாரீஸும் எடுத்துக்கலாம். இது முந்தி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். மடித்து வச்சுட்டாங்க. இது உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும் பாருங்கள். பிங்க் காப்பர் ஜரியில் சூப்பரான டிசைன் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே முழுக்க முழுக்க சாம்பிள் தாங்க. நம்மக்கிட்ட வீடியோ லென்த்தாக வரும், அதனால கலர்ஸ் கொண்டு வரல. நம்மக்கிட்ட இதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். நான் ஓப்பன் பண்ணி காட்டுறது மட்டும் கலர்ஸ் கிடையாது, ஏராளமான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். நீங்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி, இது சாரீ உடல் ஃபுல்லாகவே இந்த டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு அழகாக வந்துடும். நம்பர் ஒன் குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கிறாங்க பூந்தமிழ் பட்டு சாரீ கலெக்ஷனை. ஒரு சாரினாலும் நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து அப்படியே நேர்லேயே வந்து எடுக்கணுங்கிறதே தேவையில்ல.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க வருது. வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. முழுக்க முழுக்க பொங்கல் ஆஃபராக பொங்கல் நியூ கலெக்ஷனாக ரெடி பண்ணிட்டுருக்குறோம். ஸ்கை ப்ளூ கலரு முந்தி அண்டு ப்ளவுஸு சாரீ ஃபுல்லாகவே இந்த எம்போஸ் ஒர்க்கில் உங்களுக்கு வந்துடும். ஆர்டின் டிசைன் எம்போஸ் ஒர்க் மாதிரி லீஃப் டிசைன் மாதிரி ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷனுமே இப்போ ஆஃபர் போயிட்டுருக்குது. உங்களுக்கு ஆஃபர்ஸ் we collection எல்லாமே வேணால் நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா WhatsApp group link, WhatsApp number கொடுத்துருப்போம், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். இது ப்ளவுஸு, முந்தி, இது சாரீ. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான வெரைட்டிலேயே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஒவ்வொன்றுமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்டு வந்தோம். இப்போ பொங்கல் ஸ்பெஷல் ஆஃபராக இந்த ஆஃபர் விட்ருக்குறோம். இந்த வீடியோவை லென்த்தாக வருதுன்னு தான் கொஞ்சம் ஸ்பீடாக காட்டிட்டு இருக்கிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தீங்கன்னா கூட இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே டிஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வரவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கொண்டு வாங்க, இதில் உள்ள கலர்ஸ் சென்ட் பண்ணிடலாம். நிறைய பேர் இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது முந்தி, இது சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த colour combination sky blue with navy blue colour. இதில் செட் சாரீஸ் கேட்டாங்கன்னு ரெடி பண்ணி இப்போ ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கோம். இதுலேயே பாருங்கள் க்ரீன் கலர் சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே கான்ட்ராஸ்ட் லுக்கில் உங்களுக்கு கிடைக்கும் பாருங்கள். முந்திக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் கிடச்சிடும். இது முந்தி, இது சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்டரில் பிங்க் அப்பர் ஜரி போட்டு டிசைன் ஒர்க்கோட ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க, வெறும் ஐநூறுரூவா தான் வருது இந்த சாரீ. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆஃபர் ப்ரைஸுக்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முழுக்க முழுக்க ஓன் மேனுஃபேக்சரிங் தான். நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. லைட் கலர்லேயே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குன்னு. அடுத்த இதுலேயே எல்லோ கலர் சாரீ ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள் இந்த saree. Yellow with light pink colour, colour காம்பினேஷனும் சும்மா அட்டகாசமாக இருக்குது. இந்த இதுலேயும் பாருங்கள், இது எல்லோ கலர் உடல், முந்தி, உங்களுக்கு ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இதுலேயே என்ன உங்களுக்கு கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வேணுன்னா டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட த்ரீ ஃபிஃப்டிலேருந்தே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்ருக்குறோம். சிங்கிள் சாரீனா கூட ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு உங்களுக்கு ஒரு சாரீ வேணுன்னா கூட வீட்டில் இருந்தபடியே எடுத்துக்கலாம். எல்லா கலெக்ஷனுக்குமே இப்போ பொங்கல் ஆஃபர் போயிட்டுருக்குது. நான் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் WhatsApp group link கொடுத்துருக்கோம், அதிலே ஆட் ஆகிக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும்.